கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் வருகையை எதிர்பார்த்து காத்திருக்கிற எல்லோருக்குமே இது ஒரு முக்கியமான பதிவாக இருக்கும். வேத வசனங்களின்படி உலகத்தின் கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய கோகு மாகோகு என்கிற மிகப்பெரிய யுத்தம் இஸ்ரேலுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் நடக்கும் அந்த காலகட்டத்திலும், இஸ்ரேலின் மூன்றாம் தேவாலயம் கட்டும் காலகட்டத்திலும், உலக நாடுகளெல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பும் காலகட்டத்திலும் தான் இயேசுவின் ரகசிய வருகை எந்த நேரத்திலும் நடைபெறும். இப்போது இது எல்லாமே ஒரே நேரத்தில் நடைபெறக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிட்டது. ஜெருசலேமில் மூன்றாம் தேவாலயம் கட்டுவதற்கு மிக தீவிரமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். சிவப்பு கிடாரி பலி ஒத்திகை வரை நடந்துவிட்டது. எல்லாமே ஆயத்தமாயிருக்கிறது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடந்த யுத்தம் நின்று விட்டதாக அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இல்லவே இல்லை. யுத்தம் நின்றுவிட்டதை போல வெளி உலகிற்கு தெரிகிறது, அவ்வளவுதான். இன்னும் எந்த நேரத்திலும் மறுபடியும் வெளிப்படையாக பெரிய அளவில் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் ஆரம்பிக்க போவதாகவே எல்லோரும் எதிர்பார்க்கிறார்கள். இஸ்ரேல் எந்த நேரத்திலும் ஈரானை தாக்குவதற்காக ஆயத்தமாகி வருகிறது. ஈரானும் இஸ்ரேல் எந்த நேரத்திலும் எங்களை தாக்கும் என்றே சொல்கிறது. தினம் தினமும் இப்போதும் இஸ்ரேல் தங்கள் உளவுத்துறையாகிய மொசாட்டை வைத்து ஈரானை தாக்கிக் கொண்டேதான் இருக்கிறது. ஈரான் முழுவதிலும், ஈரானின் இராணுவத்தில் கூட இஸ்ரேலின் மொசாட் உளவுத்துறையினர் ஊடுருவி விட்டார்கள். ஈரானால் இதை யார் யார் என்று கண்டுபிடிக்கவோ தடுக்கவோ முடியவில்லை. ஈரானுக்குள் இஸ்ரேல் தன்னுடைய மொசாட் ஆட்களை வைத்து பேரழிவுகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஈரானின் எண்ணெய் கிணறுகளையும் எரிவாயு கிடங்குகளையும் இராணுவ தளங்களையும் தாக்கி எரித்து கொண்டிருக்கிறது. ஈரானுக்கு இது தன்மான பிரச்சனை. இஸ்ரேல் தான் இதை செய்கிறது என வெளியே சொல்வதற்கு ஈரானிடம் எந்த தடயமோ ஆதாரமோ இல்லை. யார் என கண்டுபிடிக்கவும் முடியவில்லை, தடுக்கவும் முடியவில்லை. வெறுமனே விபத்து விபத்து என ஈரான் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. மறுபடியும் எந்த நேரத்திலும் பெரிய அளவில் சீக்கிரத்தில் இஸ்ரேல் ஈரான் யுத்தம் வெளிப்படையாக நடக்கும். இன்னொரு பக்கம் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் வருஷக்கணக்காக யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பித்த பிறகு இஸ்ரேலுக்கும் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இடையில் யுத்தம் ஆரம்பித்த உடனேயே அநேக வேத ஆராய்ச்சியாளர்கள் கணித்தது என்ன தெரியுமா? இந்த யுத்தங்கள் நிற்கப் போவது இல்லை, இது விரிவடைந்து கோகு மாகோகு யுத்தத்திற்கு நேராய் போகும். ரஷ்யா உக்ரைன் யுத்தம் நிச்சயம் திசை மாறி ரஷ்யா இஸ்ரேல் யுத்தமாக மாறும் என கணித்தார்கள். அதே போல் இப்போதைய மாற்றங்களும் சூழ்நிலைகளும் அப்படியே தான் நடக்கிறது. ரஷ்யா அவ்வளவு எளிதாக இஸ்ரேலுக்கு எதிராக வராது.
என்றும், அதாவது இஸ்ரேலுக்கு விரோதமாக வந்தே ஆக வேண்டிய நெருக்கடிக்குள் கட்டாயத்திற்குள் ரஷ்யா தள்ளப்படும் என்றும், தேவனே இஸ்ரேலுக்கு விரோதமாக வரும்படி ரஷ்யாவை இழுத்து கொண்டு வருவார் என்றும், இஸ்ரேலின் மலைகளில் ரஷ்யாவையும் ஈரானையும் துருக்கியையும் இன்னும் அதன் கூட்டணிகளையும் மிக கொடூரமாக கொன்று அழித்து போடுவார் என்றும் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டுள்ளது. எசேக்கியேல் 38ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில், நான் உன்னை திருப்பி, அதாவது ரஷ்யாவை, நான் உன்னை திருப்பி உன் வாயில் துறடுகளை போட்டு உன்னையும் உன்னுடைய எல்லா சேனையையும் திரளான கூட்டத்தையும் புறப்பட பண்ணுவேன் என்று தேவனே ரஷ்யாவை குறித்து கூறியிருக்கிறார். அதாவது தேவனாகிய கர்த்தர் ரஷ்யாவை இஸ்ரேலுக்கு விரோதமாக திருப்புவாராம். துறடு போட்டு கொக்கி போட்டு ரஷ்யாவை இழுப்பாராம். ரஷ்ய தலைவரின் இருதயத்தில் இஸ்ரேலுக்கு விரோதமாக பொல்லாத எண்ணங்கள் தோன்றுமாம். இப்படி எழுதப்பட்டுள்ளது. உக்ரைனோடு யுத்தம் பண்ணி கொண்டிருக்கிற ரஷ்யா எந்த நேரத்திலும் இஸ்ரேலுக்கு எதிராக திசை திரும்பக்கூடிய சூழ்நிலைகள் இப்போது உருவாகி வருகிறது. ஏறத்தாழ 2500 3000 வருஷங்களுக்கு முன்பாக எசேக்கியேல் தீர்க்கதரிசியால் கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய இறுதி யுத்தத்தை குறித்து முன்னுரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனம் நமது நாட்களில் நடைபெறக்கூடிய சாத்தியங்கள் இப்போது உருவாகி வருகிறது. இது இயேசுவின் ரகசிய வருகையோடு சம்பந்தப்பட்டது என்பதால் தான் இதற்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இஸ்ரேலுக்கு உலகத்திலேயே நேர் எதிரி ஈரான் தான். ஆனால் ரஷ்யாவிற்கு இப்போது மிக நெருக்கமான நட்பு நாடு ஈரான் தான். ரஷ்யாவும் ஈரானும் அநேக ஒப்பந்தங்கள் பண்ணியிருக்கின்றன. ஈரானுக்கு அணு ஆயுத டெக்னாலஜியிலிருந்து இராணுவ ஆயுதங்கள் கொடுப்பது எல்லாமே ரஷ்யா தான். அத்தனையும் ஈரான் மூலமாக இஸ்ரேலுக்கு எதிராக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, மிக முக்கியமாக உக்ரைனின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி ஒரு யூதன் தான். உக்ரைன் ஒரு கிறிஸ்தவ நாடு. ஆனால் அந்த நாட்டில் ஏறத்தாழ 50,000 யூதர்கள் இருக்கிறார்கள். ரஷ்யா உக்ரைன் யுத்தம் ஆரம்பித்த உடனேயே உக்ரைனில் உள்ள யூதர்கள் இஸ்ரேலுக்கு வந்து குடியேறலாம் என்று இஸ்ரேல் அறிவித்தது. உக்ரைனில் உள்ள ஏராளமான யூதர்களின் குழந்தைகளையும் சிறுவர்களையும் இஸ்ரேலுக்கு அழைத்து வந்தார்கள். மேலும் இடையிடையே உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஒரு யூதன் என்பதால் ரஷ்ய தலைவர்கள் ஜெலன்ஸ்கியை குற்றப்படுத்தும் போது, அதாவது ஒரு முறை ரஷ்ய அரசு ஜெலன்ஸ்கி பற்றி அவனுடைய உடம்பில் ஓடுவது யூத ரத்தம், எனவே அவன் இப்படித்தான் மோசமாக செயல்படுவான் என்று திட்டிய போது உடனே இஸ்ரேல் ரஷ்யாவை கண்டித்தது. அது எப்படி நீங்கள் யூதர்களை இப்படி அநாகரிகமாக குற்றச்சாட்ட முடியும்? யூத ரத்தம் என்று நீங்கள் குறிப்பிடுவது எல்லா யூதர்களையுமே குற்றப்படுத்துவதாகும் என்று இஸ்ரேல் கண்டித்தது. பிறகு ரஷ்யா அதற்கு வருத்தம் தெரிவித்தது. இதுவரை இஸ்ரேல் உக்ரைனுக்கு நேரடியாக ஆயுதங்கள் கொடுக்காவிட்டாலும் எப்போதுமே ஜெலன்ஸ்கி நான் ஒரு யூதன், எனவே இஸ்ரேல் உக்ரைனுக்கு இராணுவ உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டாலும் அது பெரும் பிரச்சனையாக மாறிவிடும் என்பதால் இஸ்ரேல் மறைமுகமாகத்தான் உதவிகள் செய்ததை தவிர நேரடியாக செய்யவில்லை. ஆனால் ரஷ்யா இதை நம்பவில்லை. இஸ்ரேல் உக்ரைனுக்கு இராணுவ உதவிகள் செய்கிறது என்று குற்றம் சாட்டி கொண்டேதான் இருக்கிறது. இப்போது என்ன நடக்கிறது தெரியுமா? என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானுக்கு முழு ஆதரவும் ஆயுதங்களும் கொடுப்பது ரஷ்யா தான். ஆனாலும் ரஷ்யா மிகப்பெரிய வல்லரசு நாடு என்பதாலும் இஸ்ரேல் மிகச்சிறிய குட்டி நாடு என்பதாலும் இஸ்ரேல் ரஷ்யாவை எதிர்க்காமலேயே இருந்தது. ஆனால் இப்போது இஸ்ரேலிலிருந்து நேரடியாகவே இஸ்ரேலின் வெளியுறவுத்துறை அமைச்சரும் அதிகாரிகளும் இஸ்ரேலின் அதாவது அதிகாரிகள் அமைச்சர்கள் உக்ரைனுக்கு நேரடியாக பகிரங்கமாகவே போய் உக்ரைனின் ஜனாதிபதியாகிய ஜெலன்ஸ்கியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். உக்ரைன் எப்போதுமே இஸ்ரேலுக்கு ஆதரவான நாடுதான். ஆனால் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்கு ஏராளமான ட்ரோன்களை ஈரான் தான் கொடுக்கிறது. அதாவது இஸ்ரேலுக்கும் உக்ரைனுக்கும் இப்போது பொது எதிரி ஈரான் தான். இதே நேரம் ஈரானுக்கு ரஷ்யா ஆயுதங்கள் கொடுத்து தூண்டிவிடுகிறது என்கிற ஆத்திரத்தில் இப்போது ரஷ்யாவை கோபப்படுத்துவதற்காக இஸ்ரேலின் அமைச்சர்களும் அதிகாரிகளும் உக்ரைனுக்கு நேரடியாக போய் ஜெலன்ஸ்கியை பார்த்து ஒப்பந்தங்கள் போட்டு ஆலோசித்திருக்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நிச்சயம் ரஷ்யாவின் கோபம் இஸ்ரேல் மீது திரும்பும். கோகு மாகோகு யுத்தத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக ரஷ்யாவோடு நிற்கும் முதல் நாடு பெர்சியா என்கிற ஈரான் நாடுதான். ரஷ்யா இப்போது எல்லா விதத்திலும் வலுவிழந்து கொண்டே வருகிறது. அதற்கு ஈரானின் உதவிகள் நிச்சயம் தேவை. அப்படி என்றால் ஈரானுக்காக இஸ்ரேலை எதிர்க்க வேண்டிய நிர்பந்தம் ரஷ்யாவிற்கு வரும். உக்ரைனோடு இஸ்ரேல் நேரடி ஒப்பந்தங்கள் செய்வதால் அந்த ஆக்ரோஷமும் ஒரு பக்கம் ரஷ்யாவுக்கு இருக்கிறது. விரைவில் ரஷ்யாவின் தலைமையில் அநேக அரபு நாடுகளும் ஆப்பிரிக்க நாடுகளும் மங்கோலிய இனங்கள் வாழ்கிற நாடுகளான வடகொரியா, சீனா போன்ற நாடுகளும் இணைந்து இஸ்ரேலுக்கு விரோதமாக எழும்புவார்கள். இப்போது நடந்த இஸ்ரேல் ஈரான் யுத்தத்தில் சீனா தான் ஈரானுக்கு 4-5 முறை பெரிய பெரிய கப்பல்கள் மூலமாகவும் விமானங்கள் மூலமாகவும் ஆயுதங்களை அனுப்பி இராணுவ உதவி செய்து கொண்டே இருந்தது. இதற்கிடையில் இஸ்ரேல் பாலஸ்தீனம், அதாவது இஸ்ரேல் நாடு பாலஸ்தீனம் என்று சொல்லப்படுகிற வெஸ்ட் பேங்க் மேற்கு கரையின் 80% பகுதியை இஸ்ரேலோடு இணைத்து கொண்டது. இப்பொழுது 2-3 நாட்களுக்கு முன்பாக நடந்த சம்பவம் இது. பாலஸ்தீனம் என்பது காசா என்ற பகுதியையும் மேற்கு கரை என்ற பகுதியையும் சேர்ந்த 2 இடங்களாகும். அதில் காசா பகுதி ஏற்கனவே இப்போது இஸ்ரேல் கண்ட்ரோலில் தான் இருக்கிறது. மேலும் ஏற்கனவே வெஸ்ட் பேங்க் பகுதியாகிய மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேல் ஏராளமான யூத குடியிருப்புகளை ஏற்படுத்தி இருந்தது. அந்த மேற்கு கரை என்பது யூதேயா மற்றும் சமாரியா என்கிற நிலப்பகுதிகளாகும். இப்போது அந்த மேற்கு கரையின் 80% நிலப்பரப்பாகிய யூதேயாவையும் சமாரியாவையும் இஸ்ரேல் அரசாங்கம் இஸ்ரேலுடன் இணைத்து விட்டது. ஏற்கனவே ஜோர்டான் வேலி, அதாவது யோர்தான் பள்ளத்தாக்கு என்கிற மேற்கு கரையின் பாலஸ்தீன பகுதி என சொல்லப்பட்ட பகுதியை 2019 இஸ்ரேல் தன்னுடன் இணைத்து கொண்டது. இப்போது பாலஸ்தீனத்தின் யூதேயா சமாரியா என்ற பகுதியையும் இஸ்ரேல் தன்னுடன் இணைத்து கொண்டது. தற்போது 3 நாட்களுக்கு முன்பு நடந்த சம்பவம் இது. இஸ்ரேலின் பாராளுமன்றத்தில் இதற்காக வாக்கெடுப்பு நடத்தி அதில் கிட்டத்தட்ட ஒரு சிலரை தவிர எல்லோருமே ஆதரவாக வாக்களித்து யூதேயாவையும் சமாரியாவையும் இஸ்ரேலுடன் இணைத்து விட்டார்கள். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின்படி கடைசி நாட்களில் யூதேயா நிலப்பகுதி இஸ்ரேல் வசம் வர வேண்டும், அங்கே யூதர்கள் குடியிருக்க வேண்டும். அதன்படி இப்போது யூதேயா நிலப்பகுதி இஸ்ரேலுடன் இணைக்கப்பட்டு விட்டது. இதில் ஒரு விஷயத்தை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் யாருடைய நிலத்தையும் ஆக்கிரமிக்கவும் இல்லை, மற்றவர்களுடைய இடத்தை எடுத்துக்கொள்ளவும் இல்லை. தற்போது பாலஸ்தீனம் என்று சொல்லப்படுகிற நிலப்பகுதி எல்லாமே யூதர்களுடையதுதான், இஸ்ரேலுடையதுதான். கிட்டத்தட்ட 5000 வருஷங்களாகவே அது யூதர்களுடையது. அதை பஞ்சம் பிழைக்க சில நூறு வருஷங்களுக்கு முன்பு அங்கே நுழைந்த அரேபியர்கள் ஆக்கிரமித்தார்கள். எனவே ஆக்கிரமித்தவர்கள் யூதர்கள் அல்ல, அங்கு தங்களை பாலஸ்தீனியர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிற அரேபியர்கள் தான் ஆக்கிரமிப்பாளர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். 1948 மறுபடியும் இஸ்ரேல் உருவான போது நடந்த இஸ்ரேல் அரபு யுத்தத்தின் போது அப்போதைய இஸ்ரேல் பிரதமர் டேவிட் பென்குரியன் என்பவர் எவ்வளவோ சொல்லி தடுத்து பார்த்தாலும் இஸ்ரேலுக்குள் இருந்த அரேபிய இஸ்லாமியர்கள் நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார்கள். அவர்கள்தான் இப்போது பாலஸ்தீனிய அகதிகளாக இருக்கிறார்கள். இஸ்ரேல் அவர்களை நாட்டை விட்டு துரத்தவில்லை, அவர்களாகவே அரபு நாடுகளின் பேச்சை நம்பி வெளியேறினார்கள். இப்போது அவர்கள் இருக்கிற இடமும் ஏற்கனவே இஸ்ரேலுக்கு சொந்தமானதுதான். இப்போது அந்த இடங்களை இஸ்ரேல் மறுபடியும் இணைத்து கொண்டது. பாலஸ்தீனிய தனி நாடு வேண்டும் என்று அநேக நாடுகள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இப்போது இஸ்ரேலுடன் அந்த பகுதிகள் சேர்த்து கொள்ளப்பட்டன. இனி எப்படி எங்கிருந்து தனி நாடு வரும்?
இதற்கு அநேக உலக நாடுகள் இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கின்றன. சகரியா தீர்க்க தரிசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதின்படி கடைசி நாட்களில் எல்லா நாடுகளும் இஸ்ரேலுக்கு விரோதமாக கூட்டம் கூடுவார்கள். எருசலேமை சகல ஜாதிகளுக்கும் தத்தளிப்பின் பாத்திரமாக பாரமான கல்லாக்குவேன் என்று தேவனால் முன்னுரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நம் நாட்களில் நிறைவேறி கொண்டிருக்கிறது. இயேசுவின் ரகசிய வருகை மிக மிக சீக்கிரம் நடக்கும். நாம் நமது வேலைகளையும் கடமைகளையும் செய்து கொண்டே தீவிரமாக இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும். ஆமேன்.